வாய்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்ட மரம் நானே, என் வேர்கள் தண்ணீருக்குள் இலை உதிரா மரம் நான்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக ஆத்துமாவையும் ஆவியையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது. மருத்துவர் நம்முடைய உடலை அவர் மேல்புறமாக அவர் பரிசோதிக்கிறார். அதே நேரத்தில் எக்ஸ்ரே ஸ்கேன் கருவிகள் நம்முடைய சரீரத்தில் ஊடுருவி போய் சரீரத்தில் இருக்கிற பாகங்களை பரிசோதிக்கிறது. இது போலத்தான் தேவனுடைய வார்த்தையும் ஆத்துமாவையும் ஆவியையும் பிரிக்கும்படியாக அது உருவ குத்துகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று காணப்படுகிறது. அதுபோலத்தான் ஆவி, ஆத்துமா, சரீரம் நமக்குள்ளாகவும் காணப்படுகிறது. சரீரம் பிரகாரத்தை போல் இருக்கிறது, ஆத்துமா பரிசுத்த ஸ்தலத்தை காண்பிக்கிறது, ஆவி மகா பரிசுத்த ஸ்தலத்தை போல நம்முடைய நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிறது. தெய்வ வார்த்தை ஆத்துமா ஆவிக்குள்ளாக ஊடுருவி சென்று பிரிக்கத்தக்கதாக அது காணப்படுகிறது. நாம் மனிதனுடைய சிந்தனையின் படியல்ல, ஆவிக்குரிய சிந்தனையால் செயல்படும்படி அது செய்கிறது. மனிதனுடைய சிந்தை வெளியில் பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக தான் தோன்றும். ஆனால் அவனுடைய நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய பிரகாரமாய் சிந்திக்கும்படியாக வேத வசனம் நம்மை அனுதினமும் உருவ குத்தும். வேத வசனமானது கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் காணப்படுகிறது. அதாவது மூட்டுகள் மற்றும் எலும்புகளையும் உருவ குத்தி பிரிக்கத்தக்கதாக அது இருக்கிறது. எசேக்கியேலின் நாட்களில் உலர்ந்த எலும்புகளும் உயிரடையும்படி செய்தது தேவனுடைய வார்த்தை. தெய்வ வார்த்தையை பேசின போது அந்த வார்த்தை ஊடுருவி பாய்ந்து செத்து போன எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உயிரடைந்து ஒரு சேனையாய் எழும்பி நின்றது.
வேதவசனம் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் காணப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல ஊடுருவி சென்று நம்முடைய இருதயத்தின் யோசனைகளையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்துகிறது. நம்முடைய இருதயத்தின் எண்ணம், அதன் நோக்கம், அதன் தன்மையை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. புதிய உடன்படிக்கையில் நம்முடைய எண்ணமும் நோக்கமும் உயர்ந்தவைகளாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். பழைய உடன்படிக்கையில் இஸ்ரவேல் ஜனங்கள் வெளிப்புறத்தில் செய்கின்ற பாவத்தினால் அவர்கள் உணர்த்தப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் புதிய உடன்படிக்கையில் புதிய உடன்படிக்கையின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமோ பழைய உடன்படிக்கையை காட்டிலும் மேலாக நம் இருதயத்தில் இருக்கும் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் கூட பரிசுத்தமாக இருக்கும்படியாக இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய வேதவசனம் ஊடுருவி பாய்ந்து நம்மை உணர்த்தி காண்பிக்கிறது. ஆகையால் தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் கிரியை செய்யும்படி அனுதினமும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த வார்த்தையை தியானிக்கும்படியாக அனுதினமும் நேரத்தை செலவு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இருபுறமும் கருக்குள்ள அந்த பட்டயத்தை அனுதினமும் அதை வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் நேரத்தை செலவு செய்கிறதான பொழுது இந்த வார்த்தை உங்களை வழி நடத்தும். இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். இந்த வார்த்தையானது உங்கள் ஆத்துமாவையும் உங்களுடைய ஆவியையும் அது பிரிக்கிறதாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட வார்த்தையை அனுதினமும் உங்கள் வாழ்க்கையை கொண்டு ஜீவிக்கும்படியாய் தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நல்ல வார்த்தைகளை தந்து நீர் அனுதினமும் நீர் எங்களை தேற்றுகிறீர், நீர் எங்களை பலப்படுத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இருபுறமும் கருக்குள்ள அந்த பட்டயமாகிய கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை அனுதினமும் நாங்கள் தியானிக்கத்தக்கதான கிருபைகளை தருவீராக. உம்முடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த ஜீவனுள்ள வல்லமையுள்ள வார்த்தைகளை அனுதினமும் அப்பா நாங்கள் தியானிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் எங்கள் வாழ்க்கையில கொண்டு கர்த்தாவே அதன்படி நடப்பதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. உம்முடைய வார்த்தையின் வழி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
நடப்பட்ட மரம் நானே, என் வேர்கள் தண்ணீருக்குள் இலை உதிரா மரம் நான்.